வணக்கம் மற்றமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று என்ன ட்யூஷன் எடுப்பது இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையாக வெடிக்கும் என்று கொஞ்சம் கூட பார்க்கவில்லை அதுவும் யார் கண்ணில் சிக்கினால் பாண்டியனுக்கு அவமானமும் ராஜிக்கு பிரச்சனை வரும் என்று தெரிந்து சக்திகள் பார்த்துவிட்டு மிகப்பெரிய சண்டையை மூட்டிவிட்டார் இதுவரை தன்மானத்துடன் யாரையும் நம்பி இல்லாமல் சொந்தமாக முன்னேறி வாழ்ந்து காட்டிய பாண்டியனுக்கு ராஜி மூலம் மிகப்பெரிய அவமானம் கிடைத்துவிட்டதாக உணர்கிறார் இதற்கு உறுதுணையாக இருந்து ராஜிக்கு மீனாதான் என்பதால் ஒட்டுமொத்த குடும்பமும் இவர்களை வெறுக்கும் அளவுக்கு கோபத்தை காட்டி வருகிறார்கள் போதாததுக்கு கதிர் மோசமாக நடந்து கொண்டார் அத்துடன் செந்தில் மீனா என்ன காரணத்துக்காக அந்த மாதிரி ஒரு உதவியை செய்தார் என்பதை கேட்டு விருப்பம் இல்லாமல் கோபப்பட்டு விட்டார் இப்படி அனைவரும் கோபமாக இருப்பதால் ராஜி மற்றும் மீனா என்ன செய்வது என்று தெரியாமல் துவண்டு போய் அதே மாதிரி

சான்ஸ் என்று பாக்கியம் கொளுத்தி போடும் அளவுக்கு தங்கமையில் ஓவர் போட்டு நான் தான் இந்த குடும்பத்துக்கு ஏற்ற நல்ல மருமகள் என்பது போல் பாண்டியன் மற்றும் அனைவரிடமும் ஒரு பெயரை எடுத்து விடுவார் ஆனால் போக போகத்தான் தங்கமயிலா அல்லது பித்தள மயிலா என்று தெரிய வரும் அதுவரை பாண்டியனின் ஆட்டத்தை அடுக்க சரியான ஆளாக இந்த தங்கமயிலின் ஆட்டம் நடந்து கொண்டே தான் இருக்கும் இதுல வர இன்னும் காதல் பத்தாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்திருக்கிறார் என்பதும் தெரிய வந்துவிட்டால் அப்பொழுது பாண்டியனின் ஆட்டம் ருத்ரதாண்டவமாக இருக்க போகிறது யாரெல்லாம் இந்த எபிசோட் பாக்குறீங்க சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழ கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க